நாள் ஆண் குழந்தை பிறக்கும். ஆனா அந்த கடவுளே வேண்டும் என்று சொன்னால் தாங்க பெண் குழந்தைகள் பிறக்கும் அப்படின்ட்டு சொன்னா, உண்மையிலே சொல்றேன், பொம்பளை பிள்ளைய பெத்தவங்க உண்மையிலே முதியோர் இல்லத்துக்கு போகணும்னு அவசியமே இருக்காது. நான் வெறும் ஆம்பளை பிள்ளை பெத்தவங்களுக்கு அம்மா எல்லாம் மண்ணை வாரி தூக்கிறாங்க. எங்க இருந்து வந்திருக்கா பூரா? நான் ரெண்டு ரெண்டு ஆம்பளை பிள்ளைய பெத்து போட்டிருக்கேன்டி, நீங்க எல்லாம் கோச்சிடக்கூடாது. இந்த ஆம்பளை பிள்ளைக்கு பொம்பளை பிள்ளைக்கு வித்தியாசம் இருக்குதுங்க. தங்க மீன்கள்ங்கிற படத்துல அப்பாவுக்கும் மகளுக்கும் உள்ள உறவு அழகா சொல்லுப்பார். மகளை பெற்ற அப்பாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் முத்தம் காமத்தை சேர்ந்ததல்லன்னு ஒரு புரட்சிகரமான ஒரு வசனம். இதே போல மகனுக்கும் சொல்லலாம். மகனை பெற்ற அம்மாக்களுக்கு மட்டும்தான் தெரியும் மகனை கடைக்கு அனுப்பினால் மீதி சில்லறை கிடைக்காது என்று.
மீன்ஸ் கலெக்ஷன்
தெளிவா பேரம் பேசுவான். வெட்டு என்ன வெட்டு. எங்க உண்மையில இத்தனை பெண் குழந்தைகள் இருக்கிறீங்களான்னு தெரியல, ஏதாவது ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பின்னாடி இருக்கிறாங்க. பெண் குழந்தைகளுக்கு நான்லாம் அப்பா செல்லம்னு சொல்லக்கூடிய பெண் குழந்தைகள் கைத்தட்டல் கொடுங்க பாக்கலாம். வயசு பெரிய குழந்தையும் கைத்தட்டல் கொடுக்கலாம். அப்பா செல்லம், டாட்ஸ் லிட்டில் பிரின்சஸ். ஏன் ஏன் பெண் குழந்தைகளுக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும்? யாராவது இப்ப பதில் சொல்லிட்டீங்கன்னா இப்பவே ராஜேந்திரன் சார் வந்து பத்தாயிரம் ரூபாய் ரெடி கேஷ் வாங்கி கொடுத்துருவேன்.
லகன் சொல்லு. நான் சொல்ல லகன் பேமெண்ட் ஆகல.
அவங்க பாக்குறாங்க, உன் பேமெண்டே அவ்வளவுதானம்மா, நீ அதை கொடுத்துட்டு நீ என்ன பண்ண போறேன்னு நீங்க நினைக்கிறீங்க. என்ன சார் பண்றது? பரவாயில்ல, இன்னைக்கு உண்மையிலே இவ்வளவு மலையில வந்து உட்கார்ந்து ரசிக்கக்கூடிய நல்ல ஒரு ஆடியன்ஸ்.
சொல்ல வார்த்தையே இல்லைன்னு சொல்லிட்டு வா லகன்.
பெண் குழந்தைகளுக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும். ஏன் தெரியுமா? அப்பா மட்டும்தான் கருமம் எந்த லெவல்ல சாப்பாடு சமைச்சு போட்டாலும் சாப்பாடு சூப்பர்டா தங்கன்னு சொல்லக்கூடிய ஒரே ஜீவன் அப்பாக்களாக மட்டும் தாங்க இருக்க முடியும்.
எங்க அப்பா சொல்லாதே.
கரெக்டா? சரி, அதெல்லாம் விட்டு இந்த பசங்க இருக்கிறாங்கல்ல, இந்த பசங்களுக்கு எல்லாம் நான் உனக்கு உண்மையிலேயே அம்மா தான் ரொம்ப பிடிக்கும்னு சொல்லக்கூடிய பசங்க இருந்தா ஒரு கைத்தல கொடுங்க பார்க்கலாம். ஆண்கள் ஆண்கள் என்னைக்குமே அனாதையா நாலு பேர். கேமராமேன் தான் கைத்தல கொடுக்கணும், கேமரா விட்டுட்டு. பரவாயில்ல. என்ன கேமராமேன் சிரிச்சுமே இருக்கிறீங்க, கல்யாணம் ஆகலையானே? இல்ல, அவர் வந்தது எந்த கேமராமேனும் சிரிச்சு நான் பார்த்ததே இல்லை. சிரிக்கிறாருன்னா என்ன அர்த்தம்? புடுங்கல் கொஞ்சம் கம்மியா இருக்குன்ட்டு அர்த்தம். பரவாயில்ல. பெண் குழந்தைகளுக்கு வந்து அப்பாவை பிடிக்கும், ஆண் குழந்தைகளுக்கு அம்மாவை ரொம்ப பிடிக்கும். ஏன்? ஆண் குழந்தைகளா அம்மா வந்து பசங்களை திட்டவே மாட்டாங்க. ஏன்? எப்படியும் கல்யாணத்துக்கு அப்புறம் பொண்டாட்டின்னு ஒருத்தி வந்து திட்ட போறா, அது வரைக்குமாவது நம்ம பையன் சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஒரே ஒரு விஷயம் தாங்க, பொம்பளை பிள்ளைங்கிறதுக்காக நான் சொல்றேன், ஊரா பிள்ளைய ஊட்டி வளர்த்தா உன் பிள்ளை தானா வளருங்கிறது அந்த காலம். நான் சொல்றேங்களே, ஆண் பிள்ளைகளை ஒழுக்கமாக வளர்த்தால் என் பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக வளரும் தான் இன்றைய காலம் இருக்குதுங்க. ஒரு காலத்துல என்ன சொல்லுவாங்க தெரியுமா? பொம்பளை பிள்ளைய பொத்தி பொத்தி வளர்க்கணும், பொம்பளை பிள்ளைய பொத்தி பொத்தி வளர்க்கணும். ஆனா நான் ஒரு பெண் பேச்சாளராக மேடையில் பதிவிடுறது என்னன்னா, பெண் பிள்ளைகளை பொத்தி பொத்தி வளர்ப்பதை விட ஆண் பிள்ளைகளுக்கு புத்தி சொல்லி வளருங்கடா, அப்பதான் என்னுடைய பெண் குழந்தைகள் பாதுகாப்பாக இருக்கும். எங்க அம்மா எனக்கு சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. அன்னபாரதிங்கிற பேர் எப்படி நிறைய பேர் விளக்கம் கேட்பாங்க. பாரதியார் கவிதைகள் எங்க அம்மாவுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனாலதான் பாரதியின் பேர் வச்சாங்க. நிமிர்ந்த நன்னடையும் நேர்கொண்ட பார்வையும் அப்படின்னா, பாதகம் செய்பவரை கண்டால் நீ பயம் கொள்ளலாகாது பாப்பா, மோதி மிதித்து விடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்து விட பாப்பான்னு எங்க அம்மா சொல்லி கொடுத்த வார்த்தைகள் பாரதியோட வைர வரிகளால்தான் இன்னைக்கு இந்த பாரதி உங்க முன்னாடி நின்னுட்டு இருக்கு.
தைரியம், துணிச்சல், திமிர். திமிர் பிடிச்சவங்களும் நினைக்கவே நினைக்காதீங்க. அந்த திமிருக்கே நம்ம பிடிச்சவங்களும் மாத்தி காமிக்கணும். யோசிச்சு பாருங்க. பொதுவா அந்த இளைஞர்கள் எல்லாம் இன்னைக்குள்ள பசங்களை எல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, பெரியவங்க எல்லாம் இவன் அப்பா பேச்ச கேட்க மாட்டான், தருதல அப்பன் பேச்ச கேட்க மாட்டான்னு சொல்லுவாங்க. ஆனா இன்றைய இளைஞர்கள் அப்பன் பேச்ச கேட்க மாட்டாங்க தான். ஆனா அப்பனுக்கு ஒரு பிரச்சனைனா எவன் பேச்சையும் கேட்க மாட்டான். அதுதான் இன்றைய இளைஞர்கள்ங்கிறது மிகப்பெரிய உதாரணம். அப்பா பையனை பார்த்து சொல்றாரு, டேய் நான் உன் வயசுல என்ன பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமாடா? இவன் சொல்றான், இதே மாதிரி உங்க அப்பா கிட்ட திட்டு வாங்கிட்டு இருந்திருப்ப. டேய் பணம் என்ன மரத்துல என்ன கேக்குது, எப்ப பார்த்தாலும் பணம் கொடு பணம் கொடுங்கிற, மார்க்கெட்னு மார்க்கெட்லயே அப்பா விக்குது, எப்ப பார்த்தாலும் மார்க்கெடு மார்க்கெடுன்னு உசுர இருக்குடா. டேய் பக்கத்து வீட்டு பிள்ளைய பாருடா, பூரா நூத்துக்கு நூறு மார்க், நீ இருக்கிய தருதல, அந்த பிள்ளைய பார்த்துதான்ப்பா பூரா ஃபெயில் ஆகி போய் கிடக்குற. டேய் வாழ்க்கையில கஷ்டப்பட்டாதான்டா ஜெயிக்க முடியும், அப்ப நீ கஷ்டப்படு நான் ஜெயிச்சுட்டு போறேன். டேய் வெறும் பத்து ரூபாயில அப்பா ஆலங்குளத்துல இருந்து இங்க பஸ் ஏறின தெரியுமா, அப்ப பஸ் டிக்கெட் விலை கம்மியா இருக்கும், நீ ஏறி வந்திருப்பப்பா. ஏதாவது பேச முடியுங்கிற, எதுவுமே பேச முடியாது. பிள்ளையார் அந்த ஊர்ல எப்படி கும்பிடுவீங்க? எப்பா பிள்ளையாரப்பா காப்பாத்துப்பா. எங்க கோயில் குட்டியில ஒரு பையன் மாமா பிள்ளையார் மாமா காப்பாத்து மாமான்னா எனக்கு தூக்கி வாரி போட்டு சட்டையை பிடிச்சேன். டேய் ஜஸ்ட் வெயிட், பிள்ளையாரப்ப எதுக்குடா மாமான்னு கூப்பிட்டா? ஜஸ்ட் வெயிட் காப்பினா. கொஞ்ச நேரத்துல ஒரு அழகான பொண்ணு வந்துச்சு, பிள்ளையார பத்து கும்பிட்டுச்சு. எப்பா பிள்ளையாரப்பா காப்பாத்துப்பா. ஆஹ் இதெல்லாம் உங்களுக்கு தெளிவா புரிஞ்சிடும். இப்ப அந்த பையன் சொல்றான், அக்கா அந்த பிள்ளைக்கு பிள்ளையாரப்பாடா, எனக்கு யாரு மாமா தானே, அதான் மாமான்னு கூப்பிட்டேங்கிறான். ஆனா ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஆண்களுக்கெல்லாம் பொண்ணுங்களுக்கு பின்னாடி போனா படிப்புல ஜீரோ, பொண்ணுங்களுக்கு பின்னாடி போனா படிப்புல ஜீரோ. ஆனா அந்த படிப்புக்கு பின்னாடி போனா அந்த பொண்ணுங்களுக்கே நீங்க தான் ஹீரோங்கிறத நீங்க மறந்துடக்கூடாது. பெண் குழந்தைகளுக்கு சொல்றேன், உண்மையில அந்த டுவெல்த்லயே இன்னைக்கு எல்லாம் காதல் அப்படிலாம் வர்ற மாதிரி சினிமாலெல்லாம் காமிக்கிறாங்க. இன்னைக்கு உண்மையில செல்போன், டிவி, இன்டர்நெட் இதெல்லாம் தாண்டி இந்த சமூகம் வேற லெவல்ல போய்கிட்டு இருக்குது. ஆனா பெண்களே, உங்களுக்காக ஒரே ஒரு சின்ன ஒரு அன்பான வேண்டுகோள். டேய் பேராண்டி போய் ஒளிஞ்சுக்கோடா, உங்க மிஸ் வராங்கடா. பதிலுக்கு இவன் சொல்றான், நீ போய் ஒளிஞ்சுக்கோ பாட்டி, ஏன்டா நீ செத்துட்டேன்னா லீவே எடுத்திருக்க பாட்டி அப்படிங்கிறான். பாட்டியை போட்டு திருட்டு லீவ் எடுத்திருக்கிறாங்க.
மீம்ஸ் அம்படத்தையும் படிச்சுட்டு வந்திருக்கா.
ஐயோ ஐயோ அவன் படுத்துற காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படிங்கிறேன். அவன் சொல்றான் பேலன்ஸ் இருக்கும் போதே பேசிக்கொள் அப்படிங்கிறான்.
மீம்ஸ் அவ்வளோத்தையும் படிச்சுட்டு வந்து சொல்றேன், உருட்டிட்டு இருக்கா.
நான் ஒரு பழமொழி சொல்றேன், நீ ஒரு பழமொழி சொல்றேன்னா அவன் எப்படி பஞ்சிட்டு தங்க போதும் மழை நின்றுச்சுங்க. அதுக்குதான் அது போகணும் நானா சொல்லணுங்கிறதுக்காக கொடைய முன்னுக்கு முன்னுக்கு நீட்டுது, சொல்லி தொலை அப்படின்னு. அன்னபூர்ணி செம்ம ஷார்ப்பு பாத்தியா? ஆனா பசங்கெல்லாம் உண்மையிலே அந்த வருங்கால எதிர்கால தலைமுறைக்கு ஒரு சூப்பரான ஒரு கைத்தட்டல் கொடுங்க பார்க்கலாம். இந்த யங் ஜெனரேஷன். நான் பொதுவா நிறைய ஸ்கூல் காலேஜஸ் போயிருக்கிறேன். அந்த ஆனுவல் டே ரிப்போர்ட் அது வந்து பொதுவா ஆசிரியர்கள் தான் அதை பே உண்மையிலே சொல்லுவாங்க. ஆனா ஒரு மூணு ஸ்டூடெண்ட் இருந்துட்டு ஆனுவல் டே ரிப்போர்ட்டை அவ்வளோ அழகா வாசிச்சு அந்த செல்ல குழந்தைங்களுக்கு ஒரு உற்சாகமான கைத்தட்டல் கொடுங்க. கைத்தட்டல் பத்தவே பத்தாது. எவ்வளவு தூரம் அழகழகான விஷயங்கள் பாத்தீங்களா? அந்த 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 குட்டீஸ் எல்லாம் வந்து நின்னுக்கிட்டு அந்த ஒரு கான்வெகேஷன் ட்ரெஸ் போட்டு மேடை ஏறி நிற்கும் பொழுது, நான் இன்னைக்கு இந்த மேடைக்கு எங்க அப்பாவை கூட்டிட்டு வந்திருக்கேன். நான் ரெண்டே ரெண்டு ரெண்டாவது மேடைக்கு தான் இது கூட்டிட்டு வரேன். திருச்செங்கோடு விவேகானந்தா காலேஜுக்கு அப்புறம் எஸ்எம்ஏ பள்ளிக்கு தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். தந்தை மகனுக்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயல். வள்ளுவன் சொன்னான் என்ன தெரியுமா? இந்த உலகத்துல எது பெஸ்டோ அதை தன்னுடைய குழந்தைக்கு கொடுப்பவன் தான் மிகச்சிறந்த அப்பா. ஏன் அப்பா செஞ்சாருங்க, அதனால இன்னைக்கு எங்க அப்பா கையால அந்த அவார்டை கொடுக்கறதுல வெரி ப்ரௌட். தந்தை மகனுக்காற்றும் நன்றி அவையத்து முந்தி இருப்ப செயலா? குழந்தைகளை நீங்க கேட்டுக்கோங்க, நீங்க என்ன பண்ணணும் பெற்றோருக்கு? மகன் தந்தை காற்றும் உதவி, இவன் தந்தை என்னோற்றான் கொல்லணும் சொல் அப்படின்னா இன்னாருடைய பையன்தான் இவங்கிற காலம் போய் இவரோட அப்பா தாண்டா அவரு அப்படிங்கிற பெருமையை எந்த குழந்தைகள் வாங்கி கொடுக்குதோ அதுதான் சிறந்த குழந்தைன்னு வள்ளுவர் சொன்னார். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே, நம் நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் முல்லைகளே, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. பாலூட்டும் அன்னை அவள் நடமாடும் தெய்வம், அறிவூட்டும் தந்தை நல்வழி காட்டும் தெய்வன், துணையாக கொண்டு நீ நடை போடு இன்று, உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று,
எல்லாம் தூங்கியிருக்கோம். இந்த லாஸ்ட்ல இருக்கா, அந்த லாஸ்ட் ரூம்ல இருக்கா.
ரூம் இல்லையா?
தாரணியும் கூப்பிட.
உருவாகும் நல்ல எதிர்காலம் ஒன்று.
முகில் ட்ரெஸ் மாத்திட்டான், தாரணி ட்ரெஸ் மாத்தல. ட்ரெஸ் இன்னும் வரல, வரேன்.
கிளாப்ஸ். நல்ல பேரை வாங்க வேண்டும்
வரலையா?
நான் வந்தோடனே போய் பார்த்தேன், இருக்கான்னு தெரியல.
பிள்ளைகளே, நம்
ட்ரெஸ்ஸே இன்னும் வரலையா?
மேக்கப்லாம் பண்ணி உட்காந்துருக்கா.
நாடு என்னும் தோட்டத்திலே நாளை மலரும் எஸ்எம்ஏ முல்லைகளே அப்படின்ட்டு சொன்னா உண்மையிலேயே அப்படி விஷயங்கள்.
ஒரு வீடியோ எடுத்திருந்தேன், அந்த பையன் படுத்திருப்பான். அப்புறம் வந்து தூங்கி லகன் செல்ல காட்டி லகன் வீடியோ
ஒரு பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடத்துக்கு போறக்கூடிய பருவங்கள்லாம்
ஐயா தூங்கிட்டானா?
இன்னொரு பையன்
சாதாரண பருவங்களா சார்? அந்த குழந்தை பருவத்தை எவ்வளவு கோடி கொட்டி
எதுல?
மழை பெஞ்ச
கொடுத்தாலும் மறக்கவே முடியாது.
கான்வகேஷன்லயா?
நான் இத்தனை
உள்ள போ, மழை பெஞ்சோன்னு ஓடணும்ல அந்த கேப்ல.
அங்க மேக்கப் ட்ரெஸ் போட்டு உட்கார்ந்துருக்கு.
பேரண்ட்ஸ் இருக்கீங்கல்ல, பெண் குழந்தைகளுடைய பெற்றோர்கள் சொன்னவங்க கை தூங்க கை
வேற இல்லையே.
இது முகிலுக்குள்ள ட்ரெஸ்ஸா?
தூக்குங்க பார்க்கலாம்.
அங்க முகில் வேற.
நான் பெண்